வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மொபைல் சம்பந்தமான hacking வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நிறையவே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேரை வந்து scam பண்ணி ஏமாத்தி பணத்தை திருடுறது, இல்லை அவங்க ஃபைல்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்கள மிரட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்பவே நிறையா போயிட்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா இந்த டைம்ல வாட்ஸ்அப்ல ஒரு ஃபைலை அனுப்பி அவங்களோட வாட்ஸ்அப் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிட்டு அது மூலமா அவங்க scam பண்ணி அவங்கள வந்து டார்ச்சர் பண்ற மாதிரி விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த scam வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைலை டெவலப் பண்ணி, அதாவது ஒரு ஆஃபர் மெசேஜ் மாதிரியோ, இல்லை state bank லேருந்து உங்களுக்கு ஸ்டேட்மெண்ட் சென்ட் பண்ற மாதிரியோ, இல்லை ஒரு வேற சைட்லேருந்து உங்களுக்கு வந்து இதை பண்ணுங்க உங்களுக்கு ரீசார்ஜ் ஆயிரும், இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணுங்க உங்களுக்கு வந்து இவ்வளோ ரீசார்ஜ் ஆயிரும், டாப் அப் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நிறையா வந்து ஒரு சில ஃபைலை, அதாவது ஃபேக் ஃபைலை கிரியேட் பண்ணி அவங்க வந்து உங்க மொபைல் அக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு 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 அப்ளிகேஷனை வந்து கிரியேட் பண்ணி உங்களுக்கு அனுப்பி அதை வந்து உங்களை ஆசை காமிச்சு அதை வந்து இன்ஸ்டால் பண்ண வச்சிடுறாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்த உடனே ஓகே இதை நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணால் நமக்கு வந்து ஒரு டாப் அப் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் வந்து நம்பி, இல்லை இது நமக்கு state bank ல இருந்தால் நமக்கு வந்திருக்கு அந்த மாதிரி நம்பி நீங்கள் வந்து அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிடுறீங்க. இன்ஸ்டால் பண்ண உடனே என்ன நடக்கும் அப்படின்னா வாட்ஸ்அப் டிபி வந்து மாறிடும். உங்க வாட்ஸ்அப் வந்து உங்க கண்ட்ரோல்லேருந்து வெளியில போயிடும், அதாவது அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடும். அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அந்த எது சம்பந்தமா வந்து உங்களுக்கு வந்து அனுப்பியிருக்காங்களோ அது சம்பந்தமா அந்த டிபியை வந்து சேஞ்ச் பண்ணிடுவாங்க. உங்க வாட்ஸ்அப் டிபியை அவங்க சேஞ்ச் பண்ணிடுவாங்க. சேஞ்ச் பண்ணிட்டு நீங்க அனுப்புன மாதிரி, அதாவது நீங்க வந்து இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ற மாதிரி எல்லா குரூப்புக்கும், நீங்க எத்தனை குரூப்ல இருக்கீங்களோ அத்தனை குரூப்புக்கும் இந்த மெசேஜ் வந்து நீங்க சென்ட் பண்ண மாதிரி சென்ட் ஆயிரும். இப்போ சென்ட் ஆகுறதுனால என்ன ஆகும், இப்போ நீங்க வந்து அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப நீங்க ஒரு ட்ரஸ்டட் பீப்புளா இருப்பீங்க. அப்போ நீங்க அனுப்பியிருக்கீங்க அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, அதை ஒரு 10 பேர் வந்து கிளிக் பண்ணுவாங்க, அவங்களும் இந்த ஸ்கேம்ல மாட்டுவாங்க. இந்த மாதிரி இந்த scam வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த ஸ்கேமை பத்தி நிறைய பேர் நிறைய வீடியோ போட்டிருக்காங்க. ஆனா நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இந்த ஸ்கேம்ல நீங்க மாட்டாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற வழியை வந்து நான் அந்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்லி தரேன். அதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்கேம்ல நீங்க மாட்டாம தப்பிச்சுக்கலாம். இதை பண்ணி தான் உங்களோட வாட்ஸ்அப்பை வந்து அவங்க ஹேக் பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நான் சொல்றத இதை பண்ணா ஓகே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால என்ன பேசிக்ஸ் வச்சு இதை வந்து அவங்க பண்றாங்க, ஹேக் பண்ணி உங்களை வந்து உங்க வாட்ஸ்அப்பை பயன்படுத்தாம பண்ணிடுறாங்க, உங்க ஃபைல்ஸ் எடுத்துடுறாங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்றேன். அதாவது நீங்க வந்து ஒரு மொபைல்ல நீங்க வாட்ஸ்அப் யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, உங்க மொபைல்ல ஒரு மொபைல் எடுத்து உங்க சிம் கார்டு போட்டு நீங்க வாட்ஸ்அப் இன்ஸ்டால் பண்ணி அதுல உங்க நம்பர் என்டர் பண்ணுவீங்க. என்டர் பண்ண உடனே உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ண உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க, வாட்ஸ்அப்ல போயிருவீங்க, உங்களோட வாட்ஸ்அப் ஓப்பன் ஆயிரும். இதுதான் பேசிக். இதுதான் நீங்க இது வரைக்கும் நீங்க பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அடிஷனல் என்ன பண்ணிருப்பீங்க, ஒரு மெயில் ஐடியா உங்களோட சேட் பேக்கப்புக்காக யூஸ் பண்ணிருப்பீங்க. ஒரு சேட் பேக்கப், எனக்கு வந்து பேக்கப் வேணும் இன்னொரு மொபைலுக்கு போறப்ப அதே ஐடியா நம்ம யூஸ் பண்ணி பேக்கப்புக்காக ஒரு ஐடியா யூஸ் பண்ணுவோம். இது இப்படிதான் நீங்க எல்லாருமே மேக்ஸிமம் வந்து இதை வந்து யூஸ் பண்றீங்க. வாட்ஸ்அப்ல ஒரு சில அப்டேட்ஸ் வர வர அந்த அப்டேட்ஸை வந்து பயன்படுத்தி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா நம்மளை வந்து எப்படி ஹேக் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுல உள்ள அப்டேட்ஸ் தான் நான் சொல்றேன் பாருங்க. உங்க நம்பரை இன்னொரு மொபைல்ல லாகின் பண்றப்ப என்ன ஆகும், ஒரு ஓடிபி மட்டும் தான் வரும்னு நான் சொல்லியிருந்தேன்ல. இந்த ஓடிபி மட்டும் இல்லாம இன்னொரு பாஸ்வேர்டை கூட உங்களால செட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு மொபைல்ல வந்து நீங்க வந்து லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து லாகின் பண்ணதுக்கு அப்புறம் ஓடிபி வந்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் அடுத்து உள்ள போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு பாஸ்வேர்டை உங்களால செட் பண்ணிக்க முடியும். அதுக்கான ஆப்ஷன் உங்க வாட்ஸ்அப்ல இருக்கு. அது எப்படி பண்றதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க வந்து அதை உங்களை வந்து பாதுகாத்துக்க முடியும். இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பாஸ்வேர்டை வந்து நீங்கள் வந்து நீங்கள் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிடுறீங்களா, இன்ஸ்டால் பண்ண உடனே என்ன ஆயிரும் அப்படின்னா ஹேக் ஆயிரும். ஹேக் ஆன உடனே அவங்க அந்த பாஸ்வேர்டை அவங்க கிரியேட் பண்ணிடுவாங்க. நீங்கள் கிரியேட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ணாம தான் இருந்திருப்பீங்க, இன்னை வரைக்கும் அப்படி தான் இருந்திருப்பீங்க. மேக்ஸிமம் அதை பற்றி யாரும் தெரிஞ்சிருக்காது. இப்போ நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, அதை பற்றி பிரச்சனை இல்லை. பண்ணாதவங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்க ஒரு பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணிடுவாங்க. கிரியேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப் அழிச்சிட்டு மறுபடியும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணலாம்னு நினைச்சா கூட அவங்க என்ன பாஸ்வேர்டு போட்டாங்களோ அதை போட்டால் தான் நீங்கள் வந்து அதை உள்ளே போக முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு கிரியேட் ஆயிரும். அப்போ அந்த பாஸ்வேர்டு என்னன்னு உங்களுக்கு தெரியாது. சரி ஓகே, பாஸ்வேர்டு தெரியாது, நம்ம நம்பர் தானே, நம்ம அதை வந்து ஃபர்கெட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இதை வந்து நம்ம இந்த பாஸ்வேர்டை நம்மளால அழிக்க முடியாதா, இதை வந்து நம்ம அழிச்சிருவோம், அழிச்சிட்டு வேற பாஸ்வேர்டு மாத்திருவோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அங்கதான் ஒரு இன்னொரு அப்டேட் இருக்கு வாட்ஸ்அப்ல. அந்த அப்டேட் என்ன அப்படின்னா நீங்க உங்களோட மெயில் ஐடியா, இமெயில் ஐடியா நீங்க உங்க வாட்ஸ்அப்ல ஆட் பண்ணிருக்கணும். அதாவது நீங்க பேக்கப்காக யூஸ் பண்ற ஐடி அது வேற, அது இல்லாம இன்னொரு மெயில் ஐடியையும் உங்க நம்பர் கூட சேர்ந்து ஆட் பண்ணிருக்கணும். அதை ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும்தான் இந்த பாஸ்வேர்டை உங்களால ஃபர்கெட் பண்ண முடியும். நீங்க ஃபர்கெட் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட மெயில் ஐடிக்கு தான் வந்து அந்த பாஸ்வேர்டோட அந்த ஃபர்கெட் பண்றதுக்கான ஆப்ஷனுக்கான லிங்க் வந்து போகும். அப்ப நீங்க ஆல்ரெடி நீங்க உங்களோட இமெயில் ஐடியை இதுல வந்து ஆட் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அந்த பாஸ்வேர்டையுமே ஃபர்கெட் பண்ண முடியும். இவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த பாஸ்வேர்டு எப்படி அவங்க கிரியேட் பண்ணாங்களோ அதே மாதிரி அவங்க ஒரு இமெயில் ஐடியா, அவங்களோட இமெயில் ஐடியா ஆட் பண்ணிடுவாங்க. பாஸ்வேர்டையும் கிரியேட் பண்ணிடுறாங்க, மெயில் ஐடியும் ஆட் பண்ணிடுறாங்க. அப்படிங்கிறப்ப நீங்க உள்ள போறீங்க அப்படின்னா ஒரு ஓடிபி என்டர் பண்ணி நீங்க மறுபடியும் அழிச்சிட்டு உள்ள போறீங்கன்னா உங்களால உங்க அந்த நம்பரை பயன்படுத்தவே முடியாது. ஏன்னா உங்களால பாஸ்வேர்டை ஃபர்கெட் பண்ணி உள்ளவும் போக முடியாது. ஏன்னா உங்க மெயில் ஐடி நீங்க ஆட் பண்ணல, இந்த பாஸ்வேர்டு நீங்க கிரியேட் பண்ணலங்கிறப்ப கண்டிப்பா நீங்க மாட்டிப்பீங்க. இந்த மாதிரி தான் நிறைய பேர் இந்த ஸ்கேம்ல மாட்டிக்கிறாங்க. இதை எப்படி ஆட் பண்றது அப்படிங்கிறத நான் அந்த வீடியோல டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து காட்டுறேன். நீங்க வந்து இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இந்த ஸ்கேம்ல மாட்ட மாட்டீங்க. இப்போதைக்கு இந்த scam இப்படி தான் நடக்குது. இந்த ஸ்கேம்ல இருந்து நீங்க ரொம்பவே பாதுகாப்பா இருக்கலாம். இதை வந்து நீங்க நான் சொல்ற ஆப்ஷனை நீங்க யூஸ் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ண உடனே கார்னரில் 3 டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ண உடனே செட்டிங்ஸ் ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அக்கௌண்ட்டுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்க. உள்ளே போனீங்க அப்படின்னா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்னேன்ல, அந்த கோடு வந்து இந்த கோடு தான். இந்த கோடை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேற ஒரு மொபைலில் லாகின் பண்ணுறப்ப இந்த கோடை போட்டால் மட்டும் தான் நீங்கள் வந்து உள்ளே போக முடியும். இந்த கோடை வந்து நீங்கள் வந்து செட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச நம்பரை, மறக்காத நம்பரை செட் பண்ணுங்கள். செட் பண்ண உடனே அது வந்து அப்ளை ஆயிரும். அப்ளை ஆனதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி இமெயிலை வந்து ஆட் பண்ண சொல்லுது. இந்த இமெயில் எதுக்காக அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கோடை சப்போஸ் மறந்துட்டீங்க அப்படின்னா அதை ஃபர்கெட் பண்ணுறதுக்காக வந்து இமெயில் ஆட் பண்ண சொல்லுது. நான் முன்னாடியே அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து ஹேக் பண்ணுறவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அவங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து ஆட் பண்ணிடுவாங்க. அதனால நீங்கள் அந்த கோடை வந்து ஃபர்கெட்டே பண்ண முடியாமல் அவங்க நம்பர் வந்து யூஸ் பண்ணவே முடியாத மாதிரி போயிரும்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ வந்து நம்மளோட மெயில் ஐடியை வந்து வெரிஃபை பண்ணி ஆட் பண்ணதால இப்போ நம்ம மெயில் ஐடி வந்து ஆட் ஆயிருச்சு. அதுக்கு ஒரு வெரிஃபிகேஷன் கோடு போகும். அந்த கோடு எடுத்து என்ட்ரு பண்ணுறப்ப வந்து நம்ம மெயில் ஐடி வந்து ஆட் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து அந்த 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் அந்த பாஸ்வேர்டையும் நம்ம வந்து செட் பண்ணிட்டோம்.
இது வந்து என்னோட ஃப்ரெண்டுக்கு நடந்துச்சு. நடந்ததுல இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நான் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணேன். அதை வந்து நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் வீடியோஸ் வந்து என்னோட சேனல்ல வந்து வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.